பீகாரில் 10,000 கொடுத்த மாதிரி தமிழகத்திற்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அதிமுக கூட்டணி வெல்லுமா? பீகாரில் சட்டமன்ற தேர்தலுக்கு 10 நாட்களுக்கு முன்பாக மகளிருக்கு ரூபாய் 10,000 கொடுத்தது போல தமிழ்நாட்டிலும் பெண்களுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அதிமுக கூட்டணி வெல்லுமா என்ற விவாதம் தொடங்கியுள்ளது. பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு என்டிஏ கூட்டணி 202 தொகுதிகளை வென்று மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கிறது இது. நிதிஷ்குமார் மீதான அதிருப்தி, வேலைவாய்ப்பு மற்றும் உள்கட்டமைப்பு பிரச்சனைகள் மற்றும் ஏராளமான சிக்கல் இருந்தபோதும் என்டிஏ கூட்டணி மீண்டும் வென்றுள்ளது. பீகார் தேர்தலில் மகளிர் மற்றும் ஆண்கள் இடையேயான வாக்கு சதவீதம் சுமார் 9ஆக இருந்தது. இதனால் மகளிர் வாக்குகள் பெருவாரியாக என்டிஏ பக்கம் சென்றதாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சட்டசபை தேர்தலுக்கு 10 நாட்களுக்கு முன்பாக பீகாரில் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக 75 லட்சம் பெண்களுக்கு ரூபாய் 10,000 நிதியுதவி வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. சுமார் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் ரூபாய் 10,000 நேரடியாக செலுத்தப்பட்டது. இந்த திட்டத்தில் இணைந்துள்ள பெண்களுக்கு அதிகபட்சம் 2 லட்சம் வரை தொடர்ந்து நிதியுதவி அளிக்கப்படும் என்றும் பீகார் அரசு தெரிவித்துள்ளது. தேர்தலுக்கு 10 நாட்களுக்கு முன்பே என்டிஏ கூட்டணி இந்த திட்டம் மகளிர் மத்தியில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பீகார் தேர்தலுக்கு பின் பாஜகவின் பார்வை tamil nadu பக்கம் திரும்பியிருக்கிறது.